natrinai padal. நெய்தல் துறைவன் நெஞ்சம் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வரைவு நீட ஆற்றாளாகிய தோழிக்குத் தலைமகன் சிறைப்புறமாகச் சொல்லியது மனையுள் வேறுபடாது ஆற்றினாய் என்றார்க்குத் தலைமகள் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன் தலைமகள். அம்ம வாழி தோழி நண்ணுதற்கு யாங்கு அகின்றுகொல் பசப்பெ நோன்புரிக் கயிறு கடை யாத்த கடு நடை எரி உளித் திண் திமில் பரவர் ஒண் சுடர்க் கொளீ நடுநாள் வேட்டம் போகி வைகறைக் கடல் மீன் தந்து கானற் குவை பொங்கு இரும் புன்னை வரி நிழல் இருந்து தேம் கமழ் தேறல் கீழையொடு மாந்திரு பெரிய மகிழும் துறைவன் எம் சிறிய நெஞ்சத்து அகல்வு அறியானே. தோழி வாழ்வாயாக யான் கூறுகின்ற இதனைக் கேள். வன்மைமிக்க புரிகளான் முறுக்குண்ட கயிற்று நுனியிலே கட்டிய திமிங்கிலத்தின்மீது ஏறுகின்ற ஈட்டியையுடைய நீரில் விரைந்து செல்ல வல்ல திண்ணிய மீன்படகிலே செல்லுகின்ற பரதவர் ஒள்ளிய விளக்குகளைக் கொளுத்திக் கொண்டு நடுயாமத்து வேட்டை மேற்சென்று கடலிலே பிடித்த மீன்களை விடியற் காலையில் கொண்டு வந்து கழிக்கரைச் சோலையின் கண்ணே குவித்து உயர்ந்து கரிய புன்னை மரங்களின் வரியமைந்த நிழலிலிருந்து தேன் மணம் வீசும் தவுந்த கள்ளை அருகிலே தம் உறவினருடன் கூடிப் பருகி அளவில்லாது மிகவும் மகிழ்ந்து வைகும் கடலின் துறையுடைய தலைமகன் எமது சிறிய உள்ளத்தினின்று நீங்குதல் கற்றறிந்திலனாதலின் எப்பொழுதும் எம்முள்ளத்தூடே இராநின்றனன். அங்ஙனம் அவன் எம்மைப் பிரியாது உறைதலானே எமது நல்ல நுதலின் கண்ணே பசலை எவ்வாறு உண்டாகா நிற்கும் அதனை ஆராய்ந்து கூறிக் காண். natrinai padal தலைவனின் பிரிவால் தலைவியின் நெற்றியில் பசலை படர்வதைத் தோழிக்கு கூறுகிறாள். வலிமையான படகில் மீனவர்கள் நள்ளிரவில் மீன் பிடிக்கச் சென்று விடியலில் மீன்களுடன் கரை திரும்புவர். புன்னை மர நிழலில் உறவுகளுடன் தேறல் பருகி மகிழும் துறைவன் என் மனதை விட்டு நீங்காததால் என் நெற்றியில் பசலை எப்படி படரும் என தலைவி தோழியிடம் வினவுகிறாள். தலைவன் எப்போதும் உடனிருப்பதால் பாசலை தோன்ற வாய்ப்பில்லை என்பது குறிப்பாக உணர்த்தப்படுகிறது.